உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது கருணாநிதியின் கனவு என்று பாஜக தரப்புல இருந்து மேலும் ஒரு நபர் கூறியிருக்கிறார். அவர் யாருன்னா, ஆந்திராவினுடைய தற்போதைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் தான். இந்த பவன் கல்யாண் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் பற்றி பேசிகிட்டே இருக்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை. அவங்க மொழியினுடைய தாய்மொழி தமிழாக இருந்தாலும் இன்றைக்கி அதை அவங்க ஏற்க மறுக்கிறாங்க. உருவாக்கப்பட்ட சமைக்கப்பட்ட சமற்கிருதத்தான் அவர்களுடைய முதன்மை மொழியாக அங்கீகரிக்கிறாங்க. சமற்கிருதத்துக்காக தான் அவங்க இப்போது உறவாடுறாங்க. சமற்கிருதத்தை பேசுகிறவங்க பேச விரும்புகிறவங்களோட உறவாடுறாங்க. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை கருணாநிதியின் கனவு அப்படின்னு அவர் இப்போ பேசியிருக்கிறாரு. இதை மறுத்து பேசுகிறதற்கு இங்கே இருக்கக்கூடிய விளம்பர மாடல், திராவிட மாடலில் யாருக்காவது துணிவு இருக்கிறதா? இந்த தமிழ்நாட்டு அரசியலில் அடிக்கடி இவர் கருத்து சொல்கிறது ஏன்னா, திராவிடர்கள் இங்கே இருக்கிறதுனால தான் அவர் கருத்து சொல்லிட்டு போகிறாரு. திருப்பதியே தமிழ்நாட்டோட நிலம், அது என்றைக்கும் யாரும் மறுக்க முடியாது. பிரித்து கொடுத்துட்டீங்க, பிடுங்கி கொடுத்துட்டீங்க. எப்படி தேவிகுளம் பீர்மேடு போச்சோ அது போல் திருப்பதியும் போச்சு. அது அப்போ போச்சு. ஆனால் இப்பையும் கேரளா என்ன நினைக்குது? தமிழ் தெய்வம் கண்ணகியினுடைய கோயிலை தன்னுடைய கோயிலை அபகரிக்க திட்டமிடுது. அதுக்கு முழு வழிவகை செஞ்சு கொடுக்கறது யார்? இங்கே ஆட்சி கட்டில் இருக்கிற தமிழ்நாடு அரசுன்ற பெயரில் தமிழையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றி வயிறு வளர்த்து கொண்டு இருக்கிற திராவிட மாடல், விளம்பர மாடல் தான். கண்ணகி கோயிலை எங்கதுன்னு வரைபடத்தில் மாற்றிட்டாங்க. கேரளா அரசு மாற்றிருக்கு, கேரளா வரைபடத்தில் மாற்றிருக்கு, சேர்க்கப்பட்டது. அதுக்கு என்ன எதிர்வினை வந்தது? என்ன எதிர்வினை வந்தது? இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலில் கருணாநிதியினுடைய கனவுன்னு பேசியிருக்கிறாரு. அப்படி ஐயா கருணாநிதி அவர்கள் பேசலைன்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்ல முடியுமா? இல்லைன்னா அது அவர் பேசினாரா, அது எங்கள் அப்பாவோட கருத்து, எனக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னு அது சொல்ல முடியுமா அவரால்? அவர் தான் அங்கே போய் கை குலுக்கிட்டு வந்துட்டார். தன்னுடைய மகனுக்கு அமைச்சர் பதவிக்கு வாங்குவதற்கு ஆளுநரை சந்திக்க தெரியுது. தன்னுடைய தோழர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேணும்னா அதுக்கு போய் தில்லிக்கு போய் அவங்கள சந்தித்து வாங்க தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டு உரிமைகள், தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஏற்றக்கூடிய சட்டங்களுக்கு கையெழுத்து வாங்க ஆளுநர்கிட்ட போய் ஏன் துணிவாக பேசி கேட்க முடியல? ஏன் தில்லிக்கிட்ட போய் பேச முடியல? அப்போ எல்லாம் நடிப்பு தானே, எல்லாம் விளம்பரம் தானே. இதை ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சிந்திக்கணும் இல்லையா?
இந்த சிந்தனை வரணும். திராவிடத்தை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் புறக்கணிக்கணும். திராவிடத்தை மறுத்துவிட்டு தமிழ் தேசியத்தை வளர்க்கணும். தமிழ்தான் உங்களை காத்து கொண்டிருக்கிறது. திராவிடர்களையும் காப்பது தமிழ்தான். திராவிடர்களை தூத்திய அனைவரையும் அவர்கள் வயிற்றுக்கு மட்டுமல்ல, அவர்களுடைய கடந்த தலைமுறை, வரும் தலைமுறை அனைத்துக்குமே ஒரு முழு முதலாக திராணி கொடுத்தது தமிழ்தான். அப்போ அதை எப்படி நீங்கள் இன்றைக்கி மறுக்க முடியும்? அதை எப்படி நீங்கள் மறுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பேசி வர முடியும்? அப்போ அதை மறுக்கிறதுன்னா தமிழ்நாட்டு மக்கள் இந்த உண்மையை புரிந்து கொண்டு திராவிடத்தை மறுக்காவிட்டால் தமிழை இப்போ பெரும்பகுதி அழிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் தமிழர்களுக்கு தாய்மொழியை தமிழாக கொண்ட தமிழர்களுக்கு தாய்மொழியை தெளிவாக எழுத படிக்க தெரியல. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமையை உருவாக்கியது இந்த திராவிடம்தான். ஆனால் வாய்ச்சவடால் அடித்து கொண்டு எல்லாம் வாக்குறுதி, பொய் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு இன்னமும் ஏமாற்றி பிழைக்க பார்க்குறாங்க. இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் எழுச்சியோடு, தெளிவோடு, புரிதலோடு களத்திற்கு வர வேண்டும். தமிழில் பேசுங்க, தமிழில் பெயர் போல வைங்க, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க, புரிஞ்சுக்குங்க என்ன நடக்குது, இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு. இன்னமும் ஏமாளி கூட்டமாக தமிழர்கள் இருந்துவிடக்கூடாது என்ற அக்கறையில் தான் இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். அதுபோக பவன் கல்யாண் வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் பாடம் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அவர் ஆரியத்துக்கு வேலை பார்க்குறாரு. ஆரியத்தினுடைய இளைய பங்காளியாகிய திராவிடத்துக்கோட ஒத்து ஊதுறாரு. ஐயா கருணாநிதி அப்படி பேசியவர் தான். இன்றைக்கி ஐயா ஸ்டாலின் அப்பா 8 அடி பாஞ்சா அவர் 16 அடி போய்வார்னு அவர் 8 அடிக்கு போய் பம்மி நின்றார். இவர் 16 அடிக்கு 32 அடி போய் பம்மி போய் மோடி ஐயா கரங்களை பற்றி கொண்டு நிற்கிறார். அது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆகையினால் திராவிடம் என்பது ஆரியத்தினுடைய இளைய பங்காளி. ஆரியத்தின் கள்ளத்தனமாக அதனோட உறவு வைத்து கொண்டு இது செயல்பட்டு கொண்டு இருக்கும். காங்கிரஸோடு நேரடியாக உறவு வைத்துக் கொள்ளும். காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் எந்த கொள்கை வேறுபாடும் கிடையாது. தேசிய இன மொழிகளை அழிப்பது, குறிப்பாக தமிழ் என்றால் அவர்களுக்கு கசக்கும், தமிழர்கள் என்றால் கசக்கும். இதுதான் அவர்களுடைய செயல்பாடாக இருக்குது. அவர்களோடு கரம் கோர்த்து கொண்டு காங்கிரஸோடு வெளிப்படையான கூட்டணி, பாஜகவோடு மறைமுக கூட்டணியில் காலங்காலமாக தொடர்வதுதான் திராவிட மாடல் திமுக. இந்த திராவிட மாடல் ஆங்கில அடிமை மாடல், ஆரிய அடிமை மாடல், தமிழை அழிக்க துடிக்கும் மாடல். திராவிடத்தை புறக்கணிப்போம், தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுப்போம். நன்றி, வணக்கம்.